ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்லும் வார்த்தையை கேட்டு நீ கவலைப்பட்டாலும் எனக்கு அதில் எந்த வருத்தமும் வராது. ஏனென்றால் தவறான உறவுகளோடு பழகிக்கொண்டு உன் வாழ்க்கையை நீயே நாசம் செய்து வருகிறாய் என்று பலமுறை நான் கூறியும் அதிலிருந்து வெளிவர முடியாமல் நீ தவிப்பதும் எனக்கு தெரியும். சரியில்லாத எண்ணத்தோடு உன் வாழ்க்கையையும் நாசம் செய்து வருகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்கு நீ பாவம் பார்ப்பது தவறுதானே. தங்கமே, இன்று வரை நீ அந்த உறவு வேண்டும் என்று கைகளை பிடித்து கொண்டிருக்கிறாய். அந்த உறவு உனக்கு வேண்டாம் என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். மேலும் மேலும் பல பிரச்சனைகளை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கக்கூடாது என்று நினைத்து அடுத்தடுத்து பல கொடுமைகளை செய்து வரும் அவர்கள் உனக்கு வேண்டுமா என்பதை கேட்கத்தான் வந்தேன். பிள்ளையே, உறவு உறவு என்று சொல்லி உன் வாழ்க்கையை நீயே நாசம் செய்யும் வழிகளை காட்டிக் கொண்டிருக்கிறாய். முதலில் நீ உன்னை சரி செய்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை சரியாகும் என்பதை மறந்து விடாதே. உறவுகள் வேண்டும் என்றால் நல்ல உறவுகளை உன் அருகில் வைத்துக்கொள். சரியில்லாதவர்கள் என்று தெரிந்தால் தள்ளி வைத்து நீ தள்ளி நின்று வேடிக்கை பார். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. மேலும் மேலும் கெடுதல்களை செய்கிறார்கள் என்று தெரிந்தும் ஏன் இப்படி இருக்கிறாய்? உன் வாழ்க்கையின் மீது உனக்கு பொறுப்பில்லாமல் உன்னை சார்ந்தவர்களுக்கும் சங்கடங்களையும் வருத்தங்களையும் நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு இன்னுமா புரியவில்லை? உனக்கு புரியவில்லை என்றால் இன்று புரிய வைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். இன்று பார், உனக்கு வேதனைகளை அள்ளி கொடுத்து விட்டு சந்தோஷங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அவளை இன்று நான் தண்டிக்கப் போகிறேன். அந்த தண்டனைக்கு உரியவளை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் கண்களில் நீ காண்பாய். நீ வருத்தப்பட்டாலும் அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏனென்றால் தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதை உனக்கு நான் இன்று தெளிவாக காட்டுகிறேன். உன் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கும் அவளை அழிக்க வந்த எனக்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை ஆயுதமாக்கிக் கொடு. உன் வாழ்க்கையில் சீரழிக்கும் அந்த நபரை கண்களில் காட்டுவேன். இது உன் அன்னையின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.